அனைவருக்கும் வணக்கம். tamilnadupolice ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சப் இன்ஸ்பெக்டர் தேர்வு வந்து எப்போ கண்டக்ட் பண்ண போகிறாங்க? ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயோட எக்ஸாம்ஸ் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஸோ ஃபைனல் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் எக்ஸாம் வருமா? இப்போ எலெக்ஷன் இருக்கிறதுனால எந்த டைம் வரும்? ஸோ என்னென்ன வேக்கன்சிஸ் இருக்குது? அது போக வந்து பிசி எக்ஸாம்ஸ் வந்து இந்த இயர் இருக்குதுங்களா? அது போக வந்து அசிஸ்டன்ட் ஜெயிலர் வந்து tnusrb போர்டில் வந்து ஆட் பண்ணிட்டதாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். tnusrb போர்டை பொறுத்த வரைக்கும் SI exam வந்து டூ தௌசண்ட் நைன்டீனில் தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது வேக்கன்சி ஃபில் பண்ணாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் நானூற்றி நாற்பத்தி நாலு வேக்கன்சி ஃபில் பண்ணாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல செவன் ஃபிஃப்டி வேக்கன்சிஸ் ஃபில் பண்ணிட்டாங்க. ஸோ டுவெண்ட்டி ஃபோரில் வந்து நம்ம எக்ஸாம்ஸ் வந்து இருக்குதா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு கொஷின் இருந்திருக்கும். ஸோ அவங்களோட நிறைய பேர் ஆர்டிஐ போட்டு கேட்டு அவங்க இன்ஃபர்மேஷன் சொன்ன வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட், எஸ்ஐக்கான ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இருக்குது. ப்ளஸ் வந்து சார்பாய்வாளர் தொழில்நுட்பம், இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெக்னிக்கல் எஸ்ஐ அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து டூ தௌசண்ட் எயிட்டீனில் கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து டிப்ளமோ இசி பிஇசி மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ எனி டிகிரி பண்ண முடியாது. ஸோ அதுக்கான வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து அதிகமாக வராது, ஒரு one fifty to two hundred vacancy தான் எடுப்பாங்க. அது போக காமன் ரெக்ரூட்மெண்ட், பொது தேர்வு கிரேட் டூ பிசிக்கான common recruitment, A R, D S P, jail warden, fire டிபார்ட்மெண்ட்டுக்கான common recruitment tenth qualification எக்ஸாமும் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க. அதனால் எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷனில் இருக்கக்கூடிய students two thousand twenty four exam வந்து நியூவாக அட்டன் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயோட SI exam பார்டரில் மிஸ் பண்ண ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், ஸோ இந்த அப்கமிங் எக்ஸாமுக்கு வந்து சின்சியராக உங்கள் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ எந்த அளவுக்கு உங்கள் ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம ஸ்கோர் பண்ண முடியும். கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் நம்ம கட் ஆஃப் வீடியோஸ் நம்ம போட்டிருக்கிறோம். So eighty four eighty five அந்த ரேஞ்சில் தான் வந்து வந்து ஃபைனல் கட் ஆஃப் வந்திருக்குது எஸ்ஐக்கு. ஸோ அதனால் நீங்கள் இப்போ ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா இது உங்களுக்கு டைம் நிறையவே இருக்குது. எலெக்ஷன் இருக்கிறதுனால ஆஃப்டர் ஜூன் ஜூலைக்கு மேலே தான் எக்ஸாம் நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ உங்களுக்கு ஒரு ஆறு மாதம் சாலிடாக டைம் இருக்குது. ப்ரிப்பரேஷனை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணுங்கள். பிசி எக்ஸாமாக இருக்கட்டும், எஸ்ஐ எக்ஸாமாக இருக்கட்டும், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக குயிக்காக நடத்தி முடிக்கக்கூடிய எக்ஸாம்ஸ் இது எல்லாமே. அதனால் வந்து இந்த இயரை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. புதுசாக ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து ஆல்ரெடி ஒன் ஆர் டூ மார்க்கில் மிஸ் பண்ண ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், இந்த எக்ஸாம் வந்து கொஞ்சம் சீரியஸாக எடுத்து ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாம் வந்து tnusrb போர்டுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஷிஃப்ட் ஆகிற மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்துட்டு இருக்குது. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது வந்து அவங்க அஃபீஷியலாக நமக்கு சொன்னால் தான் தெரியும். பட் ஆனால் மேக்ஸிமம் இதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி போர்டில் அசிஸ்டன்ட் ஜெயிலருக்கு செலக்ட் ஆகி வரவங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் எதுவுமே கிடையாது உங்களுக்கு. ஸோ அதனால் அதை அந்த ஒரு ப்ராப்ளமாக சால்வ் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து டிஎன்பிஎஸ்சி போர்டுக்கிட்ட அதை ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. டிஎன்பிஎஸ்சி போர்டில் தான் உங்களுக்கு வந்து ரிட்டன் ப்ளஸ் ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட்டு வச்சு அவங்கள வந்து குவாலிஃபைடான ஸ்டூடெண்ட்டை வந்து உள்ளே அவங்க கொடுக்க முடியும் அப்படிங்கிறனால இந்த ஒரு சேஞ்ச் வர வாய்ப்புகள் அதிகம்.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல அசிஸ்டன்ட் ஜெயிலர் ஃபில் பண்ணாங்க, ஐம்பத்தி ஒம்பது வேகன்சி ஃபில் பண்ணியிருந்தாங்க. ரீசெண்டாக தான் ஃபைனல் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ அதுலேயும் நிறைய வந்து ப்ராப்ளம்ஸ் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேஸ்லாம் வந்து போட்டிருந்தாங்க. டிஎன்பிஎஸ்சி போர்டு இப்போ சப்போஸ் இதை அசிஸ்டன்ட் ஜெயிலர் வந்து ஆட் பண்ணாங்கன்னா எஸ்ஐ கேட்டகரியில் அது வரும், ஏன்னா டிகிரி குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறனால. ஸோ அடுத்ததாக வேகன்சிஸ் வந்து டோட்டலாக எவ்வளோ வரும் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ வந்து two thousand nineteen, two thousand twenty two, two thousand twenty த்ரீயோட வேகன்சிஸை பேஸ் பண்ணி ஸோ இந்த இயரில் வந்து ஒரு six hundred to eight hundred vacancy வரலாம் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் எஸ்ஐ எக்ஸாமுக்கு. எஸ்ஐ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட்டு தான் இது. ஸோ இதில் ஏஆர், டிஎஸ்பி, எஸ்எஃப்ஓ, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாலுக் எஸ்ஐ இன்க்ளூடிங் வந்துடும். இப்போ வந்து ப்ளஸ் அசிஸ்டன்ட் ஜெயிலரும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து six hundred to eight hundred vacancy எதிர்பார்க்கலாம். இதில் எக்ஸாக்டாக எஸ்எஃப்ஓ வந்து ஒரு ஒன் டுவெண்ட்டி வேகன்சிஸ் இருக்குது, காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிபார்ட்மெண்ட் அவங்க tnusrb போர்டில் இருந்து ஆர்டிஐயில் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. டெக்னிக்கல் எஸ்ஐ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹண்ட்ரட் டு ஒன் ஃபிஃப்டி தான் அதிகம் அதிகபட்சமாக வர வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அது அதிகமாக எடுக்க மாட்டாங்க. ஸோ ரேர் ரெக்ரூட்மெண்ட் அப்படிங்கிறனால அது வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு two hundred maximum two hundred ரேஞ்சில் தான் இருக்கும். டூ தௌசண்ட் எயிட்டீனுக்கு அப்புறம் இப்போ தான் வந்து இந்த இயரில் நோட்டிஃபிகேஷனில் வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது நான் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு grade two P C common recruitment இது வந்து ஒரு two thousand five hundred to three thousand vacancies தான் அந்த ரேஞ்சில் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும் டூ தௌசண்ட் செவன்டீன் எயிட்டீனில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ஒன்பதாயிரம் அந்த மாதிரிலாம் அதிகமான வேக்கன்சி வந்துச்சு. So one year once exam conduct பண்ணணும் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து லிமிட்டடாக தான் yearly year by year fill பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மூணு எக்ஸாமுக்கான வேக்கன்சி நமக்கு சொல்லிட்டோம். ஸோ இது வந்து ஒரு அப்ராக்சிமேட் நம்பர் தான். இது வந்து நோட்டிஃபிகேஷன் வரும்போது எக்ஸாக்டாக எவ்வளோ அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ ப்ரிப்பரேஷனில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதை ஒரு ஐடியாவை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஓவராலில் மிஸ் பண்ணியிருந்துருக்கலாம், ரிட்டன், ஃபிசிக்கல் எதில் வேணாலும் மிஸ் பண்ணியிருந்துருக்கலாம். என்னென்ன நீங்கள் உங்கள் ஃபெயிலியருக்கான ரீசனை வந்து ஷார்ட் அவுட் பண்ணிவிட்டு இமீடியட்டாக நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ எக்ஸாம் ரிலேட்டாக உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் அகாடமி கால் பண்ணி கேளுங்க, நாங்கள் கிளாரிஃபை பண்ணுறோம். ஸோ அடுத்ததாக KALAIVANI POLICE ACADEMY பார்த்திங்கன்னா ஒரு தகவல் கையேடு இன்ஃபர்மேஷன் ப்ரௌச்சர் வந்து எஸ்ஐ எக்ஸாமுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து ஃப்ரீயாக எல்லாத்துக்குமே சர்க்குலேட் பண்ணுறோம். ஸோ இது வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் ப்ரௌச்சரில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவரால் எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், அதுக்கான கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும், அதுக்கான stage by stage written exam, physical இன்டர்வியூவில் வந்து உங்களுக்கு மார்க்ஸ் ஸ்பிளிட்டப் எப்படி இருக்கும், ஸோ எக்ஸாம் ரிட்டன் எக்ஸாம் வந்து சிலபஸ் எப்படி இருக்கும், எதெல்லாம் நம்ம அதிகமாக படிக்கணும், so last year cut off comparison எல்லாமே இதில் கொடுத்துருக்குறோம். அது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது புதுசாக படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக வந்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரிண்ட் அவுட் போட்டு நீங்கள் வந்து ப்ரிப்ரேஷனுக்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். KALAIVANI POLICE ACADEMYலையும் கிளாஸஸ் வந்து எஸ்ஐ எக்ஸாமுக்கான கிளாஸஸ் போயிட்டுருக்குது. ஸோ வில்லிங் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டேரெக்டாக வந்து அகாடமி காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுட்டு அட்மிஷன் பண்ணிக்கலாம். ஒரே கேம்பஸ்லேயே பார்த்திங்கன்னா classes, physical training, hostel facility அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம நம்மளோட ஹாஸ்டல் கெப்பாசிட்டி சிக்ஸ்டி அப்படிங்கிறதுனால லிமிட்டட் ஸ்டூடெண்ட் மட்டும் தான் அக்கமடேட் பண்ண முடியும். ஸோ ஃபுல் டைமாக ஒரு ஃபவுண்டேஷன் கோர்ஸ் எடுத்து பண்ணக்கூடிய ஐடியாவில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இமீடியட்டாக அகாடமி காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லாம் ஓகேவாக இருந்துச்சுன்னா நீங்கள் அட்மிஷன் பண்ணிக்கலாம். எக்ஸாம் நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். All the best everyone. Thank you.